பேங்க் அக்கௌண்டோட ஆதார் கார்டை லிங்க் பண்றது அது தெரியுமே, அது என்ன சீட் பண்றது அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கும். பேங்க் அக்கௌண்ட்டும் ஆதார் கார்டையும் சீட் பண்ணா மட்டும்தான் இந்த அரசாங்கம் சார்ந்த மானியங்கள், பென்ஷனு, உதவித்தொகை இது எல்லாம் நேரடியா நம்ம பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேரும். இதை ஏன் பண்ணணும், எப்படி பண்றதுங்கிறத விரிவா இந்த காணொலியில தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesanVoice. நான் உங்கள் நேசன் நாகராசன். ஆதார் கார்டும் பேங்க் அக்கௌண்ட்டும் லிங்க் பண்ற இந்த நடைமுறையை பல பேரு தெரிஞ்சு வச்சிருப்பீங்க. பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணோம்னா பேங்க்ல போய் ஆதார் கார்டு கொடுத்து கைரேகையோ இல்லை ஓடிபியோ கேட்பாங்க. நம்ம அதை கொடுத்தோம்னா ஆதார் கார்டும் பேங்க் அக்கௌண்ட்டும் லிங்க் ஆயிடும். இவ்வளவுதான விஷயம். ஆனா நான் இதை பண்ணியிருக்கேன், பண்ணியும் எனக்கு இந்த உதவித்தொகை வர்றதுல சிக்கல் இருக்கு, பென்ஷன் காசு ஒழுங்கா வர்றதில்ல, அரசு சார்ந்த மானியங்கள் ஏதாவது வரணும்னா வரமாட்டேங்குது, என்ன பண்றது? அங்க போய் திரும்ப கேட்டா உங்க ஆதார் கார்டோட பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணுங்கன்னு அதே வேலையை தான் செய்ய சொல்றாங்க. நான் ஏற்கனவே லிங்க் பண்ணியிருக்கேன், இருந்தாலும் எனக்கு இந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகளோட இருப்பீங்க. அதுலயும் இந்த வயசானவங்க படுற பாடு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டமான விஷயம். வயசான காலத்துல பஸ் பிடிச்சி ஆட்டோ பிடிச்சி பேங்க்ல போய் காசு எடுக்கலான்னு போகும்போது உங்க அக்கௌண்ட் பிளாக்ல இருக்கு, நீங்க ஆதார் கார்டை லிங்க் பண்ணணும் பேங்க் அக்கௌண்டோடன்னு சொல்லும்போது எப்படி பண்றதுனால ஏற்கனவே கைரேகை வச்சு பண்ணிருக்கேன்னு சண்டை போடுற சூழலுக்கு போயிடுவாங்க. நிறைய பேர் நம்ம சேவை மையத்துக்கு வந்து கஷ்டப்பட்டு அழுதெல்லாம் இருக்காங்க. இந்த காணொலியோட நோக்கமே அந்த மாதிரி கஷ்டப்படுற வயசானவங்களுக்கு இந்த வீடியோ பார்த்து யாராவது ஒருத்தர் இப்படி ஒரு விஷயம் இருக்கு, நம்ம செல்போன்லயே பண்ணிட முடியும் அப்படின்னு நீங்க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா போதும். சூப்பர். இந்த காணொலி நான் போடுறதுக்கான நோக்கமும் அதான். ஏஇபிஎஸ் அப்படிங்கிற கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஒண்ணும் இல்லைங்க, ஆதார் எனேபிள்டு பேமெண்ட் சிஸ்டம். இந்த ஏஇபிஎஸ் மூலியமா தான் உங்க கைரேகை வச்சு நீங்க உங்க அக்கௌண்ட்ல இருந்து காசு எடுக்க முடியுது. அதே போல உங்க அக்கௌண்ட்ல காசு போட முடியுது. அதே நடைமுறையில தான் இந்த மானியங்கள் எல்லாமே வந்து உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வர வைக்கப்படுது. அப்படியான இந்த ப்ராசஸ் நடக்கிறதுக்கு நீங்க உங்க ஆதார் அட்டையோட பேங்க் அக்கௌண்ட்டை லிங்க் பண்ணியிருக்கணும், குறிப்பா சீட் பண்ணியிருக்கணும். சரிங்களா? புரிஞ்சுங்களா? இது பண்றதுனால என்னென்ன நன்மைகள் நடக்கும் அப்படின்னா, இந்த நூறு நாள் வேலை செய்யறவங்க, ஓஏபி காசு வாங்குறவங்க, குறிப்பா அந்த ஆயிரம் ரூபாய் வாங்குறீங்க இல்லையா, மீன் பெண்கள் வந்து மகளிர் உரிமை திட்டம் மூலியமா இவங்களுக்கு, அப்புறம் விவசாய மானியம் பிஎம் கிசான் திட்டத்துல பயனடைஞ்சு விவசாய மானியம் வாங்குறவங்க, இவங்க எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருப்பீங்க, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டை கொடுத்துருக்கோம், அந்த பேங்க் அக்கௌண்ட்ல காசு போடுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. அதுதான் இல்லை. உங்க ஆதார் அட்டையோட எந்த பேங்க் அக்கௌண்ட் சீட் ஆயிருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் அந்த காசு வரும். ஒரு சில பேர் கூட இடையில கொடுத்த பேங்க் அக்கௌண்ட் வேறையா இருக்கும், ஆனா காசு வர்றது வேற பேங்க் அக்கௌண்டா இருக்கும். அது காரணம் என்னன்னா ஆதார் சீட் பண்றது. ஏற்கனவே ஒரு பேங்க் அக்கௌண்ட் சீட் பண்ணிருப்பீங்க, காசு வந்துட்டே இருந்திருக்கும். சட்டுன்னு இன்னொரு பேங்க் அக்கௌண்ட் லிங்க் பண்ணி ஆதார் லிங்க் பண்றேன்னு போயிட்டு ஆதார் சீட் பண்ணிருப்பீங்க. அதனால ஏற்கனவே இருக்க பழைய பேங்க் அக்கௌண்ட் வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு காசு மாறிடும். இந்த ஆதார் சீடிங்கை நீங்க இப்படியான ப்ராசஸ்க்கும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மகளிர் உரிமை திட்டம்லாம் வருது இல்லையா, எனக்கு ஏற்கனவே ஒரு பேங்க் இருக்கு, ஆனா இன்னொரு பேங்க்குக்கு மாத்தணும், எப்படி மாத்துறதுங்கிற கேள்வி இருக்கும். அவங்க இந்த ஆதார் சீடிங்கை பண்ணிக்கிட்டீங்கன்னா போதும், ஏற்கனவே இருக்க பழைய பேங்க்ல வர காசை நின்று புது பேங்க்குக்கு அந்த காசு வந்துடும். சரிங்களா? இப்ப இந்த ஆதார் சீடிங்னா என்ன, ஆதார் சீட்னால என்ன பயன் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இப்ப இந்த ஆதார் சீடிங்கை நாமளே எப்படி சுலபமா பண்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முக்கியமான ஒரு விஷயம், உங்க ஆதார் அட்டையோட மொபைல் நம்பர் இருக்கு இல்லையா, கையில இருக்க கைபேசி எண், அது வந்து லிங்க் ஆயிருக்கணும். இவ்வளவுதான் கண்டிஷன். ஆதார் அட்டையோட மொபைல் நம்பர் லிங்க் ஆயிருக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்க பதிவு பண்ற மாதிரி இருக்கும். உங்க மொபைல்லையோ இல்லை பிசிலையோ கூகுள் சர்ச் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் என்பிசிஐ அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒரு லிங்க் வருது பார்த்தீங்களா, இந்த லிங்கை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இன்டர்ஃபேஸ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். இந்த என்பிசிஐனா வேற ஒன்றும் இல்லை, National Payment Corporation of India. இதன் கீழே தான் வந்து நம்ம இந்த A E P S, U P I transaction, the bank and Aadhaar link பண்ணுறது, இந்த எல்லா ப்ராசஸும் இந்த என்பிசிஐ மூலியமாக தான் நடக்குது. சரிங்களா? இதில் அப்படியே இந்த வெப்பேஜில் ஸ்க்ரோல் பண்ணி கீழே வந்தீங்கன்னா கன்சியூமர் இருக்கு பாருங்க, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண வரிசையாக காட்டுது பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த யூபிஐ சார்ந்த எல்லா தகவலும் காட்டுது பாருங்க. இதில் கீழே கடைசி ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, Bharat Aadhaar seeding enable B A S E அப்படின்னு, அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே வந்துச்சு பாருங்க. இதுல ஹோம் பேஜ் கீழே இருக்கு பாருங்க, Aadhaar seeding deseeding, account details, Aadhaar mapped status, Aadhaar mapping history, request status வந்து எப்படி செக் பண்றது, இதெல்லாமே இருக்கும். இதில் நம்ம ஆதார் சீடிங் அப்படின்னு செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா இதில் உங்கள் ஆதார் நம்பர் கேட்கும். சீடிங்கா டிசீடிங்கா அதை செலக்ட் பண்ணணும். என்ன பேங்க் அக்கௌண்ட்டு இதை கிளிக் பண்ணீங்கன்னா எந்த பேங்க் அக்கௌண்ட்டோ கேட்கும். இப்போ கனரா பேங்க்கா, இந்தியன் பேங்க்கா, ஸ்டேட் பேங்க்கா, எல்லா பேங்க்கும் அதில் இருக்கும். இதை செலக்ட் பண்ணிவிட்டு அந்த பேங்க் அக்கௌண்ட்டை இங்கே என்டர் பண்ணணும். திரும்பவும் ரெண்டாவது கன்ஃபார்ம் பேங்க் அக்கௌண்ட் என்டர் பண்ணிவிட்டு இந்த பை சப்மிட்டிங் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணிட்டு கேப்சா கோடு கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தா போதும். உங்கள் ஆதாரில் பதிவு பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு திரும்பவும் சப்மிட் கொடுக்கணும். சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆதாரோட பேங்க் அக்கௌண்ட்டு சீட் ஆகிடும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் கவனிக்க வேண்டியது, உங்கள் ஆதார் அட்டையில் இருக்கிற மாதிரி பேங்க் அக்கௌண்ட்டில் பேர் இருக்கணும். இப்படி ரொம்ப டிஃப்ரென்ஸ் இருக்குது, ரொம்ப வித்தியாசம் இருக்குது, ஆதார் அட்டையில் வேற ஒரு பேர் இருக்குது, பேங்க் அக்கௌண்ட்டில் வேற ஒரு பேர் இருக்குன்னா சீட் ஆகிறதுல சிக்கல் இருக்கும், சீட் ஆகாது. அதனால உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டும் ஆதார் அட்டையும் பேர் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. சப்போஸ் அதில் பேங்க் அக்கௌண்ட்டில் தப்பாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஆதார் அட்டையை வச்சு ஃபஸ்ட்டு பேங்க் அக்கௌண்ட்டில் பேர் கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இது சீட் பண்ணுற ஆப்ஷனை பார்த்துட்டோம். திரும்ப ஹோம் பேஜ் போங்க. இப்போ இந்த அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இதை கிளிக் பண்ணிட்டு திரும்ப இதில் ஆதார் நம்பரையும் கேப்சா கோடையும் சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் காமிச்சிடும். அதுக்கு அடுத்த ஆப்ஷனு ஆதார் மேப்டு ஸ்டேட்டஸ். மேப்டுனா ஏற்கனவே சீடாக இருக்கு இல்லையா, அந்த தகவலை காட்டும். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்களுடைய ஆதார் நம்பரும் கேப்சா கோடும் கொடுத்துட்டு ஸ்டேட்டஸ் கிளிக் பண்ணீங்கன்னா உங்கள் ஆதார் அட்டையோட எந்த பேங்க் அக்கௌண்ட் லிங்க் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் கிளியராக எடுத்து கொடுத்துரும். அதே மாதிரி ஆதார் மேப்பிங் ஹிஸ்ட்ரி, என்னென்ன பேங்க் அக்கௌண்டோட நீங்கள் சீட் பண்ணியிருக்கீங்க, திரும்ப அன்சீட் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அது சார்ந்த எல்லா தகவலும் இந்த பேஜில் எடுத்துக்க முடியும். இதில் உங்கள் ஆதார் நம்பரும் கேப்சா கோடும் கொடுத்துட்டு செக் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா வந்துடும். கீழே வந்தீங்கன்னா கடைசியாக இப்போ நீங்கள் ரீசெண்டாக உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஆதார் கார்டை லிங்க் பண்ணுறதுக்கு, சீட் பண்ணுறதுக்கு ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க. அந்த ரிக்வஸ்டினுடைய ஸ்டேட்டஸ் என்ன, லிங்க் ஆயிடுச்சா இல்லை ஆகலையா, லிங்க் ஆகலைன்னா ஏன் ஆகலை, பேர் ஏதாவது மிஸ்மேட்ச் இருக்கா, இல்லை இன்னும் ப்ராசஸ்லாம் இருக்கா அப்படிங்கிற தகவலை இந்த பேஜில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரிக்வஸ்ட் ஃபார் ஆதார் சீட் அதை கிளிக் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் இனிஷியேட்டட் டேட் எந்த டேட்டில் கொடுத்துருந்தீங்க அது, அப்புறம் அதுக்கு ரெஃபரன்ஸ் நம்பர் வந்திருக்கும், இந்த ரெஃபரன்ஸ் நம்பரு, அதுக்கப்புறம் கீழே கேப்சா கோட் கொடுத்துட்டு செக் ஸ்டேட்டஸ் கொடுத்தீங்கன்னா வந்துடும். இப்போ ஏதாவது ஒரு சர்வீஸை நான் வந்து உங்களுக்கு பண்ணி காட்டுறேன். ஆதார் சீடிங் அண்ட் டீசீடிங் நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், அது காட்ட வேண்டாம். உங்களுக்கு ஆதார் மேப்டு ஸ்டேட்டஸ், இதில் என்னோட ஆதார் நம்பர் என்டர் பண்ணுறேன். இப்போ எனக்கு ஓடிபி என்னோட ஆதாரில் ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பேன், அந்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி போகுது. ஓடிபி எடுத்து போட்டுக்கிறேன், கொடுத்து கன்ஃபார்ம் கொடுக்குறேன். கன்ஃபார்ம் கொடுத்தோடனே பாருங்க வந்துருச்சு பாருங்க, என்னுடைய ஆதாரோட மேப் ஆயிருக்க அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வந்துச்சுங்களா. என்னுடைய ஆதார் நம்பரோட கடைசி நம்பர் எனபிள் ஆயிருக்கிறது, எந்த பேங்க்கு, எப்போ லாஸ்ட்டாக நான் வந்து அப்டேட் கொடுத்துருக்கேன், ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்துருக்கேன். இது எல்லாமே காமிக்குது பாருங்க.
இது எல்லாமே அப்போவே ஒரு சில பேங்க்ல தெளிவாக முன்னாடியே பண்ணதுனால அப்போவே அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணிட்டாங்க. நமக்கு அது மேப்பிங்காக இருக்குது, இப்போ கரெக்டாக காட்டுது. திரும்பவும் வெளியே வரேன். வெளியே வந்துட்டு ஆதார் சீடிங் ப்ராசஸ் பண்ணி பார்ப்போம். திரும்ப அதை கொடுத்து பார்ப்போம். இப்போ ஆதார் நம்பரு சீடிங் கொடுக்குறேன். கொடுத்துட்டு என்ன பேங்க்குன்னு கேட்குது. இந்த சீடிங்கை பொறுத்த வரைக்கும் பேங்க் டீட்டெயில்ஸை கொஞ்சம் தேடி பிடிக்கணும். ஒரு சில பேங்க்ஸ் இருக்குது, ஒரு சில பேங்க்ஸ் இல்லை. குறிப்பாக ப்ரைவேட்டில் வந்து இந்த ஐடிபிஐ பேங்க்கு காணும். அப்புறம் கவர்மெண்ட் பேங்க்கில் மேக்ஸிமம் எல்லா பேங்க்கும் இருக்குது. கனரா பேங்க்கு, ஸ்டேட் பேங்க்கு எல்லாமே இருக்குது. ப்ரைவேட் பேங்க்ஸில் மட்டும் ஒரு சில பேங்க்ஸ் காணும். அந்த ஹெச்டிஎஃப்சி, ஆக்சஸ்ஸு இந்த மாதிரி பேங்க்லாம் இருக்கு இல்லையா, அந்த பேங்க்கோட தகவலே அதில் காட்டல. தெலுங்கானா பேங்க்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ எந்த வந்து ஐடிபிஐ பேங்க்கு செக் பண்ணலான்னு பார்த்தா வரல இதில். இவ்வளோதான் மக்கள். இந்த வெப்பேஜை உங்கள் மொபைல்லையே நீங்கள் ஓப்பன் பண்ணி உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட ஆதார் நம்பரை சீட் பண்ணிக்கலாம். இல்லை ஏற்கனவே சீடாக இருக்கிற தகவலை தெரிஞ்சுக்கலாம். எனக்கு என்னோட பேங்க் அக்கௌண்ட்லேயே எந்த ஆதார் நம்பரும் மேப் ஆக தேவையில்லப்பா அப்படின்னு நினச்சிங்கன்னா டிசீட் கொடுத்துட்டு கம்முன்னு இருந்துக்கலாம். எல்லாத்துக்கும் குறிப்பாக முதல்ல சொன்ன மாதிரி இந்த எல்லா ப்ராசஸ்க்கும் உங்களுடைய ஆதார் அட்டையோட மொபைல் நம்பர் லிங்காக இருக்க வேண்டியது கட்டாயம், அவசியம். இவ்வளவுதாங்க விஷயம். இந்த காணொலி நிச்சயமா உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாக வந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் தட்டுங்க. அப்பதான் யூடியூப் இந்த வீடியோ மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து இணைஞ்சிருங்க. கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு. இன்னும் உலக அளவான விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. மீண்டும் சந்திப்போம். நன்றி.
Information information is wealth.